வணக்க மக்களே, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Explore Thamizhan. நான் உங்க ஜாக். இன்னைக்கு பாத்தீங்கன்னா swiggy தான் ஓட்ட போறோம். பார்ட் டைம்ல swiggy ஓட்டி திருப்பூர்ல எவ்வளவு சம்பாதிக்கலாம் தான் இன்னைக்கு இந்த வீடியோல நான் காட்ட போறேன். அப்போ ஆரம்பிக்கலாங்களா?
காய்ஸ், நம்மளுக்கு ஃபஸ்ட் ஆர்டர் வந்துருச்சு. எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 4 மக்கீஸில் தாங்க வந்திருக்குது. 30 ரூபாய்க்கு போட்டிருக்கான். ஃபுட் ரெடியும் ஆயிடுச்சு. ஒரு 2 நிமிஷம் தான் வெயிட் பண்ண வச்சாங்க. ஃபுட் ரெடி பண்ணிட்டாங்க. ஃபுட்டை பிக்கப் பண்ணிட்டு போக வேண்டியதுதான். என்ன ஆர்டர் பண்ணியிருக்காங்கன்னா சிக்கன் வஞ்சிப்பாளையம், சிக்கன்
சொல்லுங்கண்ணா.
அண்ணா 1153. ஃபுட்டு எடுத்தாச்சுங்க. என் லொக்கேஷன் எங்களுக்குள்ளனா எஸ்எஃப்பி ஸ்டாப்புக்கிட்டே இருக்குங்க. கரெக்டாக அங்கேரிப்பாளையம் ரோடு, அங்கேரிப்பாளையம் ரோடுங்க. 3 கிலோமீட்டர் 30 ரூபா பரவாயில்ல, ஏதோ நியாயமாக தான் போட்டிருக்கேன். எனக்கு நினச்சாவே காமெடியாக இருக்குது. சிரிக்கிறதா இல்லை அதை நினச்சி ஃபீல் பண்ணுறதான்னு தெரியலை. என்ன கூத்துனா, போன வீக்கில் வந்து நியூ இயர் ஸ்பெஷலாக swiggy வந்து ஆஃபர் போட்டிருந்தான். அது வந்து உங்கள்ட்ட ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், நான் வீடியோலேயே மென்ஷன் பண்ணியிருப்பேன் என்ன ஆஃபர் ஏதுன்ட்டு. அதாவது 30 ஆர்டர் முடித்தா 2250, 40 ஆர்டர் முடித்தா 3500, 55 ஆர்டர் முடித்தா 5500ன்னு நினைக்கிறேன். அந்த ஆஃபர் வந்து எனக்கு கிளியராக தெரிஞ்சிருச்சு அதை படித்த உடனே. சரி, அதாவது இந்த 2 நாளில் இத்தனை ஆர்டர்ஸ் பார்த்தா அதை ரவுண்ட் தான் பண்ணுவான். 31ல் இருந்து 1ஆம் தேதி வரையும் 30 ஆர்டர் பார்த்தா கரெக்டாக 2250 ரூபா போட்டு விடுவான். அமௌண்ட் வந்து நம்ம 2000 ரூபாய்க்கோ 1800 700க்கு பார்த்துருந்தா 30 ஆர்டரில் பார்த்துருந்தா ரவுண்ட் பண்ணுவான்னு எனக்கு கிளியராக தெரிஞ்சிருச்சு பார்த்த உடனே. ஆனால் நிறைய பேர் என்ன நினச்சிட்டாங்கன்னா, ஓ இது தனி அமௌண்ட்டு போல், தனியாக கொடுக்குறான்டா ஏர்னிங்ஸை தவிர்த்துன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. நினச்சிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. என் கூட வேலை செய்கிறவர் என்கிட்ட கேட்டார், என்னங்க இவ்வளோ ஆஃபர் போட்டிருக்கான் சூப்பருங்கன்னு சொல்லிட்டு இருந்தார். ஏங்க அது வேஸ்ட்டுங்க, அதில் எது பெஸ்ட்டுனா அந்த 50 ஆர்டர் பார்த்தா அது பெஸ்ட்டுங்க, ஆனால் அவ்வளோ ஆர்டர்லாம் பார்க்க முடியாதுங்கன்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னாரு. ஆமாங்க, 30 ஆர்டர் பார்த்தா 2250 ரூபா போட்டிருக்கானா, ஆனால் அந்த 30 ஆர்டர் பார்த்தா 2500 ரூபா கூட வந்துருங்க. ஏன்னா ஒவ்வொரு ஆர்டருக்கும் சர்ஜ் 65 ரூபா 100 ரூபான்னு போட்டிருக்கான், அசால்ட்டாக வந்துடும். அது சும்மா நம்மளை ஆசையை காட்டுறதுக்காண்டி தான் அப்படி போட்டிருக்கான்னு நான் தெளிவாக சொன்னேன். அவரும் ஒரு தடவை என்ன சொல்கிறது, கிளாரிட்டி கிடைக்கணுங்கிறதுக்காண்டி swiggy டிஎலுக்கு கால் பண்ணி கேட்டிருக்காரு, ஐயா அந்த இன்சென்டிவ் போட்டிருக்கீங்களா அது எப்படின்னு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தம்பி இது தனியாப்பா, நீங்கள் ஏர்ன் பண்ணுறது வேற, இது தனியான்னு அவரும் சொல்லியிருக்காரு. இவர் என்கிட்ட என்னங்க சொல்கிறீங்க, அவர் அப்படி தாங்க சொன்னாருன்னு என்கிட்ட சொல்ல, ஐயா அவ்வளவு முட்டெல்லாம் swiggy கிடையாதுங்க ஐயா, அந்த மாதிரிலாம் யாரும் கொடுக்க மாட்டாங்கய்யா அப்படிங்களான்ட்டு அவர் சரின்னு எடுத்துக்கிட்டாரு. இவர் இதே மாதிரி ஃபுட் எடுக்க போயிருக்காரு. அப்போதைக்கு ஒரு 20-15 swiggy ஓட்டுறாங்களா அவங்க இருந்திருக்காங்க. அந்த இடத்துல வந்து இவர் சொல்லிட்டு இருந்திருக்காரு, வேஸ்ட்டுங்க இந்த ஆஃபர்னு. உடனே வேஸ்ட்டா என்ன சொல்கிற அப்படின்ட்டு 20 பேரும் ரவுண்டு கட்டியிருக்காங்க. ஆமாண்ணே இந்த ஆர்டர் பார்த்தா அது ரவுண்ட் தான் பண்ணுவான், நான் எக்ஸ்ட்ராலாம் வராதுன்னு சொன்னோடனே, அப்படிலாம் கிடையாது தம்பி, வரும் தம்பி, போன வருஷம்லாம் நான் ஓட்டினேன் வந்துருச்சு, நீ என்ன எப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி ரவுண்டு கட்டிட்டாங்களாம். இவருமே அதை கேட்டுட்டு ஓ அப்படியாண்ணே சாரி சாரிண்ணே அப்படின்ட்டு அதை தவிர்த்துட்டு வந்துட்டார். ஏன்னா அங்கே ஒரு 15 பேர் இருக்கப்ப என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்கன்னு வந்துட்டார். லாஸ்ட்டில் அந்த 2 நாளில் வந்து அந்த அமௌண்ட்டை வந்து டிக்குன்னு காட்டிருச்சு. அது எப்படா அந்த அமௌண்ட் ஆட் ஆகும்னு எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஞாயிற்றுக்கிழமை ஆட் ஆயிரும், சேலரி போடுறப்ப புதன்கிழமை தான் சேலரி போடுவாங்க, புதன்கிழமை வந்துடும் நினச்சிட்டே இருந்திருக்காங்க. புதன்கிழமை வந்திருக்குது, பார்த்தா அந்த அமௌண்ட்டு ஆடே ஆகலை. எல்லாருமே அதில் டவுட்டில் இருந்து கடுப்பாக இருந்திருக்காங்க, என்ன இது வரவே இல்லை வரவே இல்லைன்ட்டு. நான் அந்த swiggy வீடியோ போட்டிருந்தேன், அதில் கூட வந்து 1-2 பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ப்ரோ என்ன ப்ரோ அது டிக் ஆயிடுச்சு ஆனால் வரல ப்ரோ, வருமா வராதான்ட்டு. நான் வராதுன்னு சொல்லிட்டேன். என்ன சொல்கிறது, எல்லாம் கொஞ்சம் நம்மளை ஏமாற்ற தான் பார்ப்பாங்க, நம்ம தான் தெளிவாக இருந்தேன்னு புரிஞ்சுக்கணும். அந்த டிஎல் கூட நான் சொன்ன மாதிரி அதை கிளியர் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் தெரிஞ்சு சொன்னாரா தெரியாமல் சொன்னாரா தெரியலை, இப்படி தப்பாக சொல்லி வச்சுருக்காரு. அவனுக்கு வந்து நம்மளை ஓட்ட வைக்கணும், அதுக்காண்டி அவன் அப்படி தான் போடுவியான், என்ன பண்ணுறது. ஆனால் நான் அன்னைக்கு ஓட்டலைங்க, நான் தான் ஊட்டி போயிட்டேன்ல, அதனால் ஓட்டலை. அதே மாதிரி வீடியோலாம் நிறைய பேர் பார்க்குறீங்க, சந்தோஷமாக தான் இருக்குது, பட் லைக்கு தான் வரவே மாட்டேங்குதுங்க. என்ன சொல்கிறது, ரொம்ப கம்மியான லைக் வருது. 1000 வியூஸ் போகுது அப்படின்னா ஒரு 40 லைக்கு 30 லைக் தான் வருது. நம்மளுக்கு என்னடாங்கிற மாதிரி இருக்குது. ஐயோ ஐயோ, லைக்கை மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டு விடுங்க, அப்போ தான் அடுத்தவனுக்கு அதை சஜஸ்ட் பண்ணும், நம்ம சேனலும் வளரும். நீங்கள் லைக் போடாட்டி வியூஸ் அப்படியே டவுன் ஆயிரும், அடுத்தவனுக்கு காட்டவே காட்டாதுங்க. அதனால தாங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்காட்டி கமெண்ட் பண்ணுங்கள், எது பிடிக்கல என்ன பிடிக்கலன்னு. இன்னும் கஸ்டமர் லொக்கேஷனுக்கு 2 கிலோமீட்டர் தாங்க இருக்குது. எனக்கு இந்த ஒரு டவுட் ரொம்ப நாளாகவே இருக்குது. என்னென்னா, ரொம்ப நாளான்னு இல்லை, திருப்பூரில் இருக்குது. திருப்பூரில் zomato பெஸ்ட்டாக swiggy பெஸ்ட்டானு யாராவது திருப்பூரில் ஒர்க் பண்ணுறவங்க இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கங்க. நானும் zomato ஓட்டுறேன் ஓட்டுறேன், ஒன்றும் வர மாட்டேங்குது. நேற்றுலாம் zomato ஓட்டினேன், எத்தனை காலைல 12 to 4 மணி, அப்புறம் வந்து நைட்டு 7 to 2 மணி வரையும் ஓட்டினேன். எவ்வளோ ஆச்சு இதில் வந்து ஒரு 7 மணி நேரம், அதில் காலைல ஒரு 4 மணி நேரம், 13 மணி நேரம் ஓட்டியிருக்கேன். 13 மணி நேரத்துக்கு எவ்வளோ சம்பாரிச்சிருப்பேன்னு நினைக்கிறீங்க? 670 ரூபா, 75 ரூபா சம்பாரிச்சிருந்தேன். இந்த 675 ரூபாவில் 50 ரூபா டிப்ஸு. அப்போ எவ்வளோ சம்பாரிச்சிருக்கேன்னு பார்த்துக்கோங்க. 625 ரூபா தான் சம்பாரிச்சிருக்கேன். அந்த அளவுக்கு கேவலமாக zomato கொடுத்துட்ருக்காங்க. என்ன அவன் ஏதுன்னே தெரியலை. ஆனால் இதே swiggy ஓட்டினோம்னா, swiggy அந்த டயத்துலாம் ஓட்டினா 1000 ரூபா அசால்ட்டாக வந்துடுதுங்க. நான் தான் swiggy அந்தளவுக்கு ஓட்ட மாட்டேன். அதான் இனிமேல் swiggy தான் ஓட்டணும் போல். zomato ரொம்ப மன உளைச்சல் ஆக்குறான். zomato இங்கே திருப்பூரில் ஓட்டினோம்னா என்ன சொல்கிறது, வேலையை விட்டே போக வச்சுருவான் போல். இந்த டெலிவரி வேலையே வேணாம், நீ வேறு வேலைக்கு போன்ற மாதிரி மன உளைச்சல் ஆக்கிடுவான் போல். அந்த மாதிரி பண்ணுறான். ஆனால் swiggy பரவாயில்ல, அவங்க ஏதோ கொஞ்சம் நல்லாவே கொடுக்குறாங்க. எனக்கு swiggy தான் பெஸ்ட்டு. பார்க்குற நீங்கள் எதுவும் சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச swiggy பெஸ்ட்டாக zomato பெஸ்ட்டான்னு. திருப்பூர்லங்க நான் சொல்கிறது. பார்த்தீங்கன்னா பனி வேறு வேறு லெவலில் அடிச்சிட்ருக்குங்க. நானும் அப்போ குறையும் இப்போ குறையும்னு பார்க்குறேன், குறையாது போல். பிப்ரவரி மாதம் வரையுமே கண்டிப்பாக அடிக்கும். இப்போ பீக் அடிச்சிருச்சு, ரொம்ப பனி ஏறி போச்சு. கரெக்டாக ஒரு மதியம் 3 மணி 3 மணிக்கெல்லாம் பனி இறங்கிடுச்சுங்க. 3 மணிக்கெல்லாம் பனி இறங்குற நேரமாக அப்போயே இறங்கிடுச்சு. குளிர் தாங்க முடியலை. அத்தனைக்கும் என்ன சொல்கிறது, நான் இன்னும் ஜர்க்கின் வாங்கலை. எப்படி 12 மணிக்கு மேலே ஓட்ட போகிறேன்னு தெரில. இன்னைக்கு 2 மணி வரையும் ஓட்டலன்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். பனி அளவாக அடித்தா ஓட்டுவேன், ரொம்ப அடித்தா கண்டிப்பாக ஓட்ட மாட்டேன். பார்ப்போம். எங்கே நேற்றுலாம் பைத்தியக்காரன் மாதிரி ரெயின் கோட்டை போட்டு ஓட்டிக்கிட்டு இருந்தேங்க. எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு, என்னடா அது மெண்டல் மாதிரி ரெயின் கோட்டை போட்டு ஓட்டுறேன்னு. வேறு வழி தெரில எனக்கு. ஜர்க்கின் வந்து zomato வில் நான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். அது வந்து நான் சைஸு தப்பாக வாங்கிட்டேன். நான் வந்து முன்னாடி கொஞ்சம் ஒல்லியாக இருந்தேன்னு சொன்னேன்ல, எம்மு போட்டால் கரெக்டாக இருக்கும். அதனால எம் ஆர்டர் பண்ணேன். எம் எனக்கு இப்போ சுத்தமாக பத்தலைங்க. அதான் இப்போ திருப்பி எல் ஆர்டர் பண்ணணும். எல் ஆர்டர் பண்ணலாமா இல்லை எக்ஸ்எல் ஆர்டர் பண்ணலாமான்னு குழப்பத்தில் இருக்கேன். அதே மாதிரி பார்க்குறவங்களாம் எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு ஒரு கமெண்ட்டை தட்டி விடுங்க, தெரிஞ்சுக்குவோம். சொல்லிட்டிங்கன்னா நம்ம ட்ராவல் பண்ணுறப்ப அந்தந்த ஊர்களுக்கு வந்து அந்த ஊர்களையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணணுங்க. என்னோடய ஆசை தமிழ்நாட்டில் இருக்க 32 மாவட்டத்தையும் தட்டி எரிஞ்சிடணும், பயங்கரமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிடணும். தமிழ்நாடுன்னு இல்லை, வேர்ல்டு ஃபுல்லாகவே எனக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு ஆசை. இனிஷியலாக தமிழ்நாடு ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்தியாவை எக்ஸ்ப்ளோர் பண்ண போயிடணுங்க. பார்க்கலாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது எப்போ நடக்குதுன்ட்டு. நல்லா நம்மளுக்குன்னு ஒரு சப்ஸ்கிரைபர்ஸை கெயின் பண்ணிட்டோம்னா ரைடு தான். zomato ஸ்விக்கியெல்லாம் விட்டுட்டு ட்ராவல் பண்ண கிளம்பிடுவேங்க. அதான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் நான் 1000 வாட்டி, எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். நம்மளோட main content travel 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 பண்ணணும். ட்ராவல் பண்ணால் என்ன கிடைக்கும்? பீஸ் கிடைக்கும், புது புது மனுஷங்களை பார்க்கலாம், வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிடலாம், ஜாலியாக இருக்கலாங்க. அதனால ட்ராவல் பண்ணணுங்க.
அதுக்குன்னு ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா சம்பாதிக்க கூடாதுன்னுலாம் கிடையாது. சம்பாதிக்கணும், சம்பாதிக்கணும், ட்ராவல் பண்ணணும், எல்லாம் சேர்ந்து பண்ணணும். சம்பாதிக்காமல் ட்ராவல் பண்ண முடியாதுல்ல. நிறைய பேர் சொல்லுவாங்க பணம் முக்கியம் கிடையாது, பணம் வந்து அதிகமாக வந்தால் லைஃப்பை கெடுத்துரும், உன் கேரக்டரை கெடுத்துரும், அப்படி இப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. பணம் நிறைய சம்பாதிக்கணும். எவன் உங்கள்கிட்ட பணம் முக்கியம் இல்லை, அதில் கான்சன்ட்ரேட் பண்ணாதன்னு சொல்கிறானோ அவனோட ஃப்ரெண்ட்ஷிப்பை தயவு செய்து வச்சுக்காதீங்க. கஸ்டமரோட லொக்கேஷனுக்கு வந்தாச்சுங்க. கரெக்டாக 60 மீட்டர் காட்டுது. இந்த கட்டாக இருக்கும் போல். இந்த கட்டையே தான். அப்பார்ட்மெண்ட்டா? இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு பயந்துக்கிட்டு தான் chennai யிலேருந்து இங்கே ஓடியாந்தேன். திருப்பியுமா அப்பார்ட்மெண்ட்டு? வண்டியை ஓரமாக பார்க் பண்ணிக்குவோம். நிறைய பேர் நடு ரோட்டில் வண்டியை அவங்க பஸ்ஸில் விட்டுறாங்க. அடுத்தவங்க வந்து நிற்பாங்களா என்னெல்லாம் யோசிக்கிறது இல்லை. அந்த மாதிரிலாம் யாரும் பண்ணாதீங்கங்க. அடுத்தவங்களுக்கு சின்னதாக கூட கஷ்டம் வரக்கூடாது. அந்த மாதிரி எல்லாத்தையுமே பார்த்து பண்ணுங்க, சுயநலமாக யோசிக்காமல். ஃப்ளாட் நம்பர் 3rd floor, அப்பார்ட்மெண்ட்டே தாங்க. அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே வந்து ஹெல்மெட் போட்டு விட மாட்டாங்க. கொடுத்துட்டு வந்து உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணுறேங்க. அது வரையும் பேக்கில் இருக்கட்டும் கேமரா. ஓகேங்க, ஃபஸ்ட் ஆர்டர் கொடுத்தாச்சு. செகண்ட் ஆர்டருக்கு வெயிட் பண்ண வேண்டியது தான். இது வந்து என்ன சொல்கிறது, மெயினான ஏரியா தான். அதனால இங்கிட்டே வெயிட் பண்ணுவோங்க. எப்பயுமே நான் ஜோன் சைடு போயிடுறேன். இங்கேருந்து ஜோனுக்கு போகணுன்னா அது ரொம்ப தூரம். செம்ம செம்ம செம்ம. இதாங்க எனக்கு swiggy பிடிச்சிருக்கு. 61 ரூபாய்க்கு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. இதே zomato பையனா 32 33 வடிப்பாங்க, எரிச்சலாக வரும். இப்போ செகண்ட் ஆர்டர் எங்கே போகணுன்னா காலேஜ் ரோடு போகணுங்க. காலேஜ் ரோடு கரெக்டாக ஜங்ஷன்கிட்டே இருக்குங்க அந்த ஹோட்டலு. என்ன சொல்லிட்டு இருந்தேன்? ஆமாம், பணம் முக்கியம் கிடையாதுன்னு எவன் சொல்கிறானோ அவன் ஃப்ரெண்ட்ஷிப்பை விட்டுருங்க. ஏன்னா பணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் இந்தியா மாதிரியான நாட்டுக்கு கண்டிப்பாக முக்கியங்க. மற்ற நாட்டில் கூட இந்த எஜுகேஷனு, இந்த மெடிக்கலு இதுக்கெலாம் ஃப்ரீ தான். ரஷ்யா இல்லை, ஆஸ்திரேலியாவில் எஜுகேஷனும் மெடிக்கல் ரெண்டுமே ஃப்ரீன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் இந்தியாவில் எல்லாமே காசு தான். மெயினாக எதை எதை வச்சு காசு சம்பாதிக்கிறாங்கன்னா மெடிக்கலு, ஓகேவா, மெடிக்கல் வச்சு சம்பாதிக்கிறாங்க, எஜுகேஷனை வச்சு சம்பாதிக்கிறாங்க. அப்புறம் வந்து என்னென்னா கோவிலில் கூட சம்பாதிக்கிறாங்க. கோவிலுக்கு போகிறது எது? மனசு நிம்மதி வேணும், கடவுள்கிட்ட போய் நம்மளுக்கு என்ன வேணும்னு வேண்டிக்கிறதுக்காண்டி போகிறோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு நம்பிக்கை கிடைக்கணுங்கிறதுக்காண்டி போகிறது தான். ஆனால் அங்கேயுமே காசு சம்பாதிக்க தான் பார்க்குறாங்க. முதல்ல பார்க்கணுன்னா காசு கட்டணும், அது பண்ணணும், இது பண்ணணுன்ட்டு. இந்த 3 தான் முக்கியமானது. ஓகேவா? இந்த 3 வச்சு பயங்கரமாக சம்பாதிக்கிறாங்க. என்னை பொறுத்தவரை எந்த நாடு சிறந்த நாடுனா இந்த வல்லரசு ஆன நாடுன்னெலாம் கிடையாது. ஆயுதங்களை நிறைய வச்சுருக்க நாடு, இந்த திறமையான இராணுவம் வச்சுருக்க நாடு அப்படின்லாம் கிடையாது. எஜுகேஷனை இந்த மெடிக்கலு இந்த ரெண்டையும் எவன் ஃப்ரீயாக தர்றானோ அந்த நாடு தாங்க பெஸ்ட்டு நாடு. ஆனால் இந்தியா அப்படி பண்ண மாட்டான். அவன் அதை ரெண்டை வச்சு தாங்க நல்லா ப்ளே பண்ணுறான், பயங்கரமாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கான். எங்கள் அண்ணன் பையன் வந்து நான் 5வது படிப்பான்னு நினைக்கிறேன். ஃபீஸ் எவ்வளோன்னு கேட்டால் 50,000ங்கிறாங்க, 60,000ங்கிறாங்க. நான்லாம் காலேஜ் 3 வருஷத்தை அந்த 60,000 வச்சு ஈஸியாக முடிச்சிட்டேங்க. இவங்க என்னன்னா அசால்ட்டாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க 50, 60ன்ட்டு. நினச்சி பார்க்கவே நம்மளுக்கு அவ்வளோ பயமாக இருக்குது, என்னங்கடா அப்படின்ட்டு. நம்ம ஃப்யூச்சர் எப்படா போக போகுது, நம்மளாம் கல்யாணம் பண்ணணுமா பண்ணக்கூடாதா, பண்ணால் மேரேஜ் பண்ணிடுவோமான்ற அளவுக்கு செலவுகள் ஆகிட்டு இருக்கு. ஆனால் கவர்மெண்ட் வந்து இதுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுற மாதிரி எதுவுமே பண்ண மாட்றாங்க. ஃபீஸ் இவ்வளோ தான் வைக்கணும், ஃபீஸ் இதுக்கு மேலே போகக்கூடாது, இல்லை எதுவுமே இல்லை. ஆனால் இதே படத்து டிக்கெட்டுக்கு பார்க்குறீங்களா, படத்து டிக்கெட்டுக்கு பண்ணுவாங்க. டிக்கெட் வந்து இந்த அளவுக்கு தான் விற்கணும், இந்த அளவுக்கு விற்கக்கூடாதுன்ட்டு. அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற கவர்மெண்ட்டு மெடிக்கலுக்கும் எஜுகேஷனுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. சரி, நான் வந்து இதை முட்டாள்தனமாகவே பேசலாம், இதை ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி இல்லாட்டி என் அறிவுக்கு எட்டாத பதில் இதில் ஏதாவது இருந்தால் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் படித்து தெரிஞ்சுக்கிறேன். ஓ, இதனால தான் இந்தியா கவர்மெண்ட் வந்து மெடிக்கலையும் எஜுகேஷனையும் இவ்வளோ எக்ஸ்பென்சிவாக வச்சுருக்காங்களான்னு எனக்கு தெரியல. அதை பற்றி ஓப்பனாகவே சொல்கிறேன், நீங்கள் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதனால் மணியை கண்டிப்பாக நீங்கள் ஏர்ன் பண்ணியே ஆகணும், சரிங்களா? மற்றவங்க வந்து டைவெர்ட் பண்ணுவாங்க, மணி முக்கியம் இல்லை, அது முக்கியம் இல்லை அப்படின்ட்டு. நம்மளுக்கு உடம்புல சக்தி இருக்கப்பயே வயசு இருக்கப்பயே ஏர்ன் பண்ணிருங்கங்க. நான் தான் என்ன சொல்கிறது, அசால்ட்டாக விட்டுட்டேன், ஆனால் இனிமேல் விட மாட்டேன். நீங்கள் அப்படி விட்டுறாதீங்க, ஃபுல்லாக ஏர்ன் பண்ணிடுங்க. இவ்வளோ நேரம் லூஸு மாதிரி பேசிகிட்டே வந்தேங்க ஒரு கால் மணி நேரம். ஆனால் ஃபோனை பார்த்தா கேமராவில் எதுவுமே ரெக்கார்ட் ஆகலை. My joke to you அந்த மாதிரி தான் இருக்குது. கேமரா அப்பப்போ ஹேங் ஆகிடுதுங்க. நான் ரொம்ப நாள் கழிச்சு தொட்டேன், இப்போ ரீசெண்டாக எப்பயும் ஹேங் ஆகலை, ஆனால் இன்றைக்கி ஹேங் ஆயிடுச்சு. என்னத்தை பண்ணுறது? சரிங்க, ஃபுட் ரெஸ்டாரண்ட் வந்தாச்சு, ஃபுட் ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துடலாம். ரெடி தாங்க, பரவாயில்லைங்க, சூப்பருங்க. இந்த மாதிரி எல்லாமே ரெடி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வேலை பார்க்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். டிலே பண்ணாங்கன்னா வேலை பார்க்கவே கடுப்பாக வரும். இந்த ஹோட்டல் எப்பயுமே ரெடி பண்ணிடுவாங்க. அண்ணா 0025ண்ணா.
25. Thank you. இங்கேயுமே வடக்கு நண்பர்கள் தான் இருப்பாங்க. 1315 1315. எத்தனை கிலோமீட்டர்னு பார்க்கலாமா? 7.75 கிலோமீட்ரு, 8 கிலோமீட்ரு, 60 ரூபா கொடுத்துருக்கான். ஒரு swiggy, நீ நைட்டு ஆர்டர் நல்லா தருவ, அதனால உன்னை நான் எதுவும் சொல்லலடா. வேறு வழியில் போவாங்க. ரோட்டில் போனோம்னா ஓவராக டிராஃபிக் இருக்கும், சிக்னல் வேறு இருக்கு, நிற்கணும். அதனால் மெயின் ரோட்டில் போகாமல் ஷார்ட்கட் இருக்குது, இந்த காலேஜ் ரோடு வழியாக போகிறது. காலேஜ் ரோடு, காவிலிப்பாளையம் அந்த மாதிரி. அதனால் அந்த வழியாக போயிடலாம். போடா தம்பி, போடா போடா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு சாமி, நேரம் வரும் காத்திருந்து சாப்பிடு சாமி. போடா போடா, பெட்ரோல் போட்டுறான்டா தம்பி உனக்கு வெயிட் பண்ணி. அதே மாதிரி ரோடை கிராஸ் பண்ணுறப்ப பின்னாடி பார்த்துக்கோங்க. நான் பார்க்குறேன், முக்கால்வாசி பேர் பின்னாடி பார்க்குறதே இல்லை, சல்லுன்னு உள்ளே வந்துடுறாங்க. வயசு பயலுகளாம் அப்படி வர்றதில்லை, அவங்க கரெக்டாக தான் வராங்க. சில வயசான பீஸு தாங்க. நம்ம பேசாட்டு உள்ளே போய் நேராக போய்கிட்டு இருப்போம், திடீர்னு உள்ளே வரும் ஏதாவது ஒரு கட்டில் இருந்து நம்மளுக்கு கொலையே நடுங்கி போயிடும், உசுரே போயிடும். எனக்கு நிறைய வாட்டி அப்படி ஆயிருக்குங்க. முன்னாடிலாம் அடிக்கடி இப்படி ஆகும், ஏதாவது ஒரு பேர் சொல்ல வந்துடும், நான் டக்குன்னு பிரேக்கு பிடிச்சி பொறுமையாக கட்டடிச்சு போயிடுவேன். அப்புறம் வந்து ரொம்ப நாளாக என்ன சொல்கிறது, எதுவுமே சொல்ல மாட்டேன், நான் பேசாட்டு இப்படி பார்த்துட்டு போயிடுவேன். இப்போ வந்து ரொம்ப ரொம்ப கோவம் வருதா, அதனால நான் என்ன பண்ணிடுவேன், திட்டி போடுவேன். அன்றைக்கெல்லாம் யோ மயிறு அப்படின்ட்டேன், யோ லூசு அப்படின்ட்டேன், மெண்டலா நீ அப்படின்னு திட்டியிருக்கேன். அப்புறம் தான் அன்றைக்கி ஒரு திட்டப்போ தான் ஒரு சொட்டத்தலையை வந்து விரட்டிட்டு வந்து என்கிட்ட சண்டைக்கு வந்துட்டான். பாடி ஷேமிங் பண்ணுறேன்லாம் நினைக்காதீங்க, அந்த அளவுக்கு அவன் லூசு மாதிரி பேசுகிறாங்க. நான் எப்பயும் அப்படி பண்ண மாட்டேன் சொல்கிறேன், மெண்டல் மாதிரி பண்ணிட்டான் அவன். பேசாட்டு வந்துட்டு என்னடா எழுதுறா அப்படி இப்படின்ட்டான். நீ ஒழுங்கா வாயா ஃபஸ்ட்டு வெண்ண அப்படின்னு நான் போய் திட்டிவிட்டேன். நீ பேசாட்டு தற்கூரி மாதிரி உள்ளே வந்துட்டு இருக்கேன்னு. என்னத்த பண்ணுறது, ரோடு ரூல்ஸே தெரியாமல் வண்டி ஓட்டுறாங்க. இவங்களுக்கு வேற லைசன்ஸ் வேறு கொடுத்துட்டாங்க கரெக்டாக. என்ன கொடுமைங்க. இப்போ தாங்க கஸ்டமர் கால் பண்ணார். பண்ணி சரி எப்பவும் போல் தொல்லை பண்ண போகிறாருப்பா, எப்போ வருவீங்க என்ன தான் பண்ணுறீங்கன்னு கேட்பாருன்னு நினச்சேன். அப்படி கேட்கல. என்னங்க ஃபுட்டு எடுத்துட்டீங்களான்னு கேட்டார். ஆ எடுத்துட்டேன் சார் அப்படின்னு. இல்லைங்க நான் 3 ஆர்டர் போட்டிருந்தேன் அந்த ஹோட்டலில், எத்தனை எடுத்துருக்கீங்கன்னாரு. ஒன்று தான் சார் அப்படின்னு. என்ன எடுத்தீங்கன்னு கேட்டார். பேபிகார்ன் ஆர்டர் பண்ணியிருந்தீங்களா, அது எடுத்திருக்கேன் அப்படின்னு. அப்படியா, சரி சரி வாங்க அப்படின்னாரு. எவ்வளோ நேரம்னு கேட்டார். 10 நிமிஷத்தில் வந்துடுவேன் அப்படின்னு. சரி ஓகேங்க அப்படின்ட்டு வச்சிட்டாரு. பாருங்கள் 3 ஆர்டர் போட்டிருக்காரு மனுஷன். இன்னொரு ஆர்டர் மல்டியாக நம்மளுக்கு வந்து தான் செம்மையாக இருந்திருக்கும். மிஸ் ஆயிடுச்சு.
என்ன பண்ணுறது, போயிருந்திருந்தா இன்னும் ஒரு 10 ரூபா எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கும். பரவாயில்ல, நம்மளுக்காவது கிடச்சா 10 ரூபா, இதே வேறு யாருக்காவது கிடச்சா இதே மாதிரி 60 ரூபா கிடைக்குங்க. மல்ட்டியை விட மற்றவங்களுக்கு 60 ரூபா கிடைக்குதுன்னா அதில் தாங்க சந்தோஷம். எங்க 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 இங்கே பாருங்கள், இந்த ரோடு ரொம்ப கருங்கும்முன்னு இருக்குங்க. ஐயோ ஐயோ, பயங்கர கருங்கும்முன்னு இருக்கும். என்ன சொல்கிறது, எவ்வளோ பெரிய தைரியசாலியாக இருந்தாலும் கருங்கும்முன்னு ஏதாவது ஒரு ரோட்டுக்குள்ளே போனோன்னா பயம் வரும்ல. ஏதாவது ஒரு சின்ன லைட்டாவது இருக்கணும், ஒரு லைட்டு கூட இருக்காதுங்க. ரொம்ப காமெடியாக இருக்குது. பாருங்கள், ஏதாவது ஒரு லைட் இருக்கான்னு மட்டும் பாருங்கள், ஒன்றுமே இருக்காது. இங்கனக்குள்ளையாவது இருந்தால் இந்த கம்பெனி இருக்குது, அதனால ஒன்றும் இல்லை. உள்ளே போக போக ஒன்றுமே இருக்காதுங்க, நல்லா காடாக இருக்கும். நம்மளுக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்கும். இப்போ மட்டும் சவுண்டு திடீர்னு அப்படின்னு கேட்டால் எப்படி இருக்கும், கொலையே நடுங்கி போயிடும். ஐயோ ஐயோ, பரவாயில்ல, இதெல்லாம் பாம்பே மிதிக்கிற வயசுன்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன ஒரு இருட்டு இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்குமா? ஆ, நல்லா இருக்காதுல்ல அப்படின்ட்டு நல்லா நம்மளே சொல்லி நம்மளே தைரியப்படுத்திக்க வேண்டியதுதான். இன்னும் 1 கிலோமீட்டர் தாங்க இருக்குது கஸ்டமர் லொக்கேஷனுக்கு. கிட்டத்தட்ட வந்தாச்சு. நம்ம அப்பப்போ ட்ராவல் போகிறோம்ல, அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரைடிங் ஜாக்கெட் வாங்கணுங்க. அது எப்படி இருக்கணும் அப்படின்னா, தடாலடி அப்படின்னு என் தலைவன் சொல்லுவான்ல, கிக் பட்டஸ்கி, அவன் போட்டிருக்க மாதிரி வேணுங்க சூட்டு. செம்மையாக இருக்கும். அது கண்ணுக்குள்ளேயே நிற்கிது இன்னும் அந்த இது ஒயிட் அண்ட் ரெட்டு இந்த மாதிரி ஒன்று வேணும், ஒயிட் வித் ரெட்டில். பார்க்கலாம் நம்மளுக்கு என்ன சொல்கிறது. இந்த கேமராக்கு அடிஷ்னல் பேட்டரியே இன்னும் நான் வாங்கலை. அதுக்குள்ளே ரைடிங் கியர்ஸ் ஆஃப் ரோடுங்க, வேறு லெவல் சம்பவம். ஆஃப் ரோடு போக போகிறோம். பார்த்தீங்கன்னா அந்த குட்டி பையனை நாய் கூட விளாண்டுட்டு இருந்தான். நீங்கள் எதுவும் உங்கள் வீட்டை குட்டி பையலுக்கு இருக்காங்கன்னா பெட்டு வளர்க்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா அவங்க அந்த எப்படி கேர் பண்ணணும் ஒரு ஜீவனை அப்படின்ட்டு நல்லா கற்றுக்குவாங்க. நல்லா அந்த லவ்லாம் நல்லா வளரும் அவங்களுக்கு. அது வந்து அவங்களுக்கு ஃப்யூச்சரை நல்லா உதவுங்க. எப்படி என்ன எப்படி ஒரு உயிரினத்துக்கு எப்படி அன்பு செலுத்துறதுங்கிறத அது நல்லாவே கற்றுக் கொடுக்கும். நாய் வளர்க்குறது, பூனை வளர்க்குறதெல்லாம். நாய் பெட்ரா பூனை பெட்ரான்னு கேட்டிங்கன்னா எனக்கு நாய் தாங்க ரொம்ப பிடிக்கும். பூனை வந்து சிக்மா மாதிரி, நம்ம அதை பயங்கரமாக அவ்வளோ கேர் பண்ணுவோம். ஆனால் அவன் கண்டுக்கவே மாட்டான். அவன் பிசர் போய்கிட்டே இருப்பான், வருவியான், பாலை குடிப்பியான், படுப்பியான், ஓடிடுவியான். எப்போவாவது வந்து தூங்குவான். நம்ம கூட அந்த போர்வையில் வந்து உள்ளே வந்து நுழைஞ்சுக்குவான். அப்போதைக்கு நல்லாயிருக்கும், புர்ரு புர்ருன்ட்டு ஒரு சவுண்ட் விட்டுட்டு இருப்பான். ஆனால் டாக்ஸ்லாம் அப்படி கிடையாது. நம்ம அதை கேர் பண்ணாட்டியுமே நம்மளை பயங்கரமாக அது கேர் பண்ணும். சூப்பராக இருக்கும் டாக்ஸ்லாம்.
என்னங்கடா எங்கெங்கேயோ கூட்டு போயிடா கூகுள் மேப்பு. இந்த கூகுள் மேப் இருக்கான்னு வேறு லெவலுங்க அவன். அவனை நம்புறதே ரொம்ப பயமாக இருக்குது. சிம்பிளாக போக வேண்டிய ஒரு வழியை வந்து சுற்றி காட்டிடுவான். நேற்றுலாம் ஒரு கஸ்டமருக்கு ஃபுட்டு கொடுக்க போனேன். சிம்பிளாக தான் போகணும், அதை சுற்றி கூட்டு போயிட்டியான். கஸ்டமர் கால் பண்ணி நம்மளை கத்துறாரு, தம்பி என்ன தம்பி எங்கேயோ போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம கத்திட்டு இருக்காரு. சார் இல்லை சார் நான் வந்துட்டேங்க சார் வந்துட்டேங்க சார்னு சொன்னேன். என்ன சொன்ன மாதிரியே ஆயிடுச்சா? வழியே இல்லை இல்லையா? இருக்கு இருக்கு, வழி இல்லைங்க, கம்பி வழி போட்டிருக்காங்கங்க. ஓ அங்கிட்டு இருக்கா? ம் வானே வானே வானே. இப்போவே கேமராவோட சார்ஜ் குறைஞ்சிச்சுங்க. 4 பாயிண்ட் ஃபுல்லாக போட்டு வந்தேன் அக்கா. 4 பாயிண்ட் போயிட்டு வந்தேன், இப்போ 2 பாயிண்ட் தாங்க இருக்கு. சான் போடா சீறி பாயிடா. இவன் சீறி பாஞ்சிருவான், ஃபுட்டு தான் கொலாப்ஸ் ஆகி போயிடும். அப்புறம் கஸ்டமர்கிட்ட ஏறு வாங்கணும் நம்ம, என்னப்பா ஒரு ஃபுட்டை கூட ஒழுங்காக கொண்டு வர தெரியாதா அப்படின்ட்டு. அதனால நம்ம பொறுமையாகவே போவோம். ஒன்று சீறி பாஞ்சு ஒன்றும் பிடுங்க போகிறதில்லை. வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு, கஸ்டமர் பிளேஸ் வந்தாச்சு, ஜம்முன்னு வந்தாச்சு. எனக்குள்ளேயே ஏதாவது பேக்கரி இருந்தால் ஒரு டீயை போட்டு போயிடலாம், நல்லா இருக்கும்ல, நல்லாயிருக்கும். வந்தாச்சுங்க. நகர் அன்னூர் எஸ்எஸ் மால். அன்னூர்னா என்ன, அந்த coimbatore ஓட பிரான்ச்சா இருக்கும். ஹலோ சார், லொக்கேஷன் வந்துட்டேன் சார். ஆ அங்கே தான் சார் நிற்கிறேன். ஆ ஓகே சார், ஆர்டர் வராதுங்க. Thank you sir. Sir ஆ அதே தான் சார், அதே தான் sir.
Baby corn chilli.
Thank you sir. என்னங்க அவர் ஸ்டாண்டர்டைஸில் நின்றுட்டுருக்காரு பார்த்தீங்களா? 8 கிலோமீட்டருக்கு 61 ரூபா தாரியான். நானும் ஏதாவது சேர்த்து ஒரு 5 ரூபா 6 ரூபா தருவான்னு பார்க்குறேன், தரமாட்டான் கல்லஞ்சக்காரன்.
காய்ஸ், நம்மளுக்கு 8வது ஆர்டரு எங்கே போட்டிருக்காங்கன்னா காரைக்குடி ஆச்சி மெஸ்ஸில் போட்டிருக்காங்க. என்னடா 8வது ஆர்டர் இடையில எதுவும் பிளாக் பண்ணலன்னு கேட்டிங்கன்னா, வழக்கம் போல் நம்ம ஆக்டர் கேமராவில் சார்ஜ் கம்மியாக இருந்துச்சு. அதனால் சரி கடைசியாக வீட்டுக்கு போகிறப்ப பிளாக் பண்ணிக்கலாமே அப்படின்ட்டு கேமராவை தூக்கி உள்ள வச்சிட்டேன். அதான் இப்போ பிளாக் பண்ணிகிட்டு இருக்கேங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 11:30. என்னோடய ஷிஃப்ட்டு 7 to 11:30 வரையும் தான். இந்த ஆர்டரை கொடுத்துட்டு வீட்டுக்கு போகலாமா இல்லை பார்க்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேங்க.
காய்ஸ், நேற்று நைட்டு மொத்தமாக 586 ரூபாய்க்கு பார்த்துருக்கோங்க. 11 ஆர்டர் பார்த்துருந்தோம். செகண்ட் இன்சென்டிவ் அச்சீவ் பண்ணிட்டோம். நான் கூட ஃபர்ஸ்ட் இன்சென்டிவ் 50 ரூபாவோ தான் முடிஞ்சு போயிருந்தா நினச்சேன். பரவாயில்ல, செகண்ட் இன்சென்டிவே அச்சீவ் பண்ணியாச்சு. எவ்வளோ மணி நேரம் பார்த்தோன்னா 7 to 1ங்க. கிட்டத்தட்ட 6 மணி நேரம் பார்த்துருக்கேன். 12 to 3 வரையும் பார்த்தோம்னா ஸ்பெஷல் இன்சென்டிவாக 130 ரூபா வரும். அதுக்கு எய்ம் பண்ணி அதெல்லாம் அச்சீவ் பண்ணிட்டேன். சரின்ட்டு 1 மணி வரையும் பார்த்துட்டேன். 12 to 1 வரையுமே 2 ஆர்டர் பார்த்துட்டேன். 12லேருந்து 3 வரையும் 2 ஆர்டர் பார்த்தா போதும். 12லேருந்து 3 வரையும் 2.75 மணி நேரம், 2 மணி நேரம் 45 நிமிஷம் லாகின் பண்ணியிருக்கணும். நானும் வீடு ஜோனுக்குள்ளே இருக்கனால வீட்டில் வந்து படுத்துட்டேன். கரெக்டாக 12லேருந்து 2 வரையும் கரெக்டாக போயிருச்சு. 2:10க்கு அதுவாக ஆஃப் ஆயிருக்கு. எனக்கு அது தெரியாமல் நான் பேசாட்டு மொபைல் உட்காந்து கேம் விளாண்டுட்டு இருந்தேன். சடனாக 2:30க்கு போய் பார்க்குறேன், பார்த்தா ஆஃப் ஆகி கிடக்கு. கால் மணி நேரம் தான் பிரேக்கு, 15 நிமிஷம். ஆனால் 20 நிமிஷம் அது ஆஃப் ஆகி போச்சா, அங்கேயே அந்த இன்சென்டிவ் போயிருச்சு. அந்த 100 ரூபாவும் வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. 130 ரூபா வந்துருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட 710 ரூபா பக்கத்தில் பார்த்துருப்பேங்க. 130 ரூபா ஒரு 5 நிமிஷத்தால போச்சுங்க. நீங்கள் திருப்பூரில் ஸ்விக்கியை பார்ட் டைமாக ஓட்டுறீங்கன்னா 7 to 12 வரையும் ஓட்டுனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 ரூபாவாவது குறைஞ்சது பார்த்துடலாம். பெட்ரோல் எக்ஸ்பென்சஸ் ஒரு 150 ரூபா தாங்க ஆகும். மேக்ஸிமம் 150 ரூபா தான் ஆகும். பரவாயில்லைங்க, நைட் ஆர்டர் நல்லாவே ஒழுகுது காலையில் விட. உங்களுக்கு வேறு எதுவும் டீட்டெயில்ஸ் வேணுமா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டட்டா, பை பை, வாட்டா.